கொக்கரிப்பு, பெருமிதம் என்ற வினா எழுமல்லவா சீடர்களே? வர இருக்கின்ற அருள் சூட்சம சம்ஹார வேல் பகிர்வு தின விழாவின் முன்னோட்ட நாள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம் முன்னோட்ட நாள்தான் இச்சஷ்டி திதி பெருவிழா நாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகையால் தான் சித்தன் கரங்களில் வேல் கொடுத்து அவ்வேல் நிலைநிறுத்திய பிரபஞ்ச மகாசபை கொடிமரம் சுழல் நிலையில் சென்றது இவ்விடத்தை விட்டு பிரபஞ்சம் முழுவதும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் எங்கு சென்றது? சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துவதற்காகத்தான். என்று நிகழும், அன்று நிகழும். ஆனால் எதனை எச்சம்சார நிலைதனை சம்ஹார நிகழ்வு நிகழ்த்த சென்றிருக்கின்றது என்று எவருக்காவது ஊகிதம் ஊர்ஜிதம் செய்ய முடிகின்றதா? யூகம் செய்ய முடிகின்றதா? இவ்வேல் எங்கு சென்று கொண்டிருக்கின்றது? தற்பொழுது இன்று சித்தன் கரத்தில் இருக்கும் வேல் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்த அன்று செல்லும் அன்று பகிரும் வேல் இன்று சென்ற வேல் எங்கு சென்றது என்று எவராவது யூகிக்க முடியுமோ? யூகிக்க முடிந்தால் உரைக்கலாம் அகத்தியனிடம்.
மானிடர்கள் அகத்துக்குள்ள இருக்கிற சீடர்கள் அகத்துக்குள்ள இருக்கிற
அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. என்றிலிருந்து என்று வேல் பகிர்வு விழா தொடங்கினோமோ அன்றைய நாளிலிருந்து அன்றைய வேலை தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகாசபையில் என்று யாம் மன்னனாக திருமுருகப் பெருமானை அமர வைத்து சிவமகா வாலை சித்தன் தலைமையில் முடிசூட்டு விழா கண்டோமோ அன்றிலிருந்து அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடர்களின் மாநிலர்களின் அகத்துக்குள்ளிருக்கும் அகங்காரத்தை காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் சம்கார நிகழ்வினை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அது நிகழ்கின்றது. இன்று அனுப்பப்பட்ட வேல் எப்பணியை செய்தது, செய்ய போகின்றது என்று யூகிக்க முடியுமோ?
தர்மயோக மாற்றத்திற்காக
அடிப்படை தத்துவம் தர்மயுக மாற்றம், அடிப்படை தாரக மந்திரம் தர்மயுக மாற்றம். இவ்வேல் குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒரு பணியை செய்ய சென்று கொண்டிருக்கின்றது, இன்னும் சென்று கொண்டிருக்கின்றது. கண்மூடி பாருங்கள், வேல் செல்வதை காணலாம். எங்கு செல்கின்றது? பல்வேறு வேல்களாக பிரிந்து செல்கின்றது.
ஆ.
வரும் வேல் பகிர்வு விழாவிற்கு புறப்படுகின்ற எம் சீடர்கள், புறப்படுகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள், புறப்பட எத்தனித்துக் கொண்டிருக்கின்ற சீடர்கள், இனி வரும் காலங்களில் வரும் சூட்சம சீடர்களினுடைய தடை நிலைகளை தகர்த்தெறிகின்ற சம்கார நிகழ்விற்காக வேல் அனுப்பப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் வேல் பகிர்வு விழாதனில் சாறை சாறையாக வருகின்ற சீடர்களது தடை நிலைகளை தகர்த்தெறிகின்ற வேல் இன்று ஒவ்வொருவன் இல்லத்திற்கும் சென்று குடியிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் சீடன் கண்டான் பூஜை அறையில் கொடிமரம் நாட்டுவதை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்வு நிகழ்ந்தேறிவிட்டது. ஒவ்வொரு இல்லத்திற்கும் எவரெவரெல்லாம் வேல்பகிர்வு விழாவிற்கு வர வேண்டும், எத்தடையும் வரக்கூடாது என்று வேண்டுகின்றார்களோ அவரவர்கள் இல்லத்தில் அவரவர்கள் சரீரத்திற்குள் வேல் புகுத்தப்பட்டு விட்டது. இன்றைய பகிர்வு விழா முன்னோட்டமாக என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேலு வந்து இன்னைக்கு ஆர்ப்பணித்து அற்ப அதோட ஆற்றல் வந்து அபரிதமாக இருந்து சுழல்வேல் காட்சியாக காமிக்கப்பட்டது தவத்தில். அது அந்த வேலு ஒரு இடத்துல நிற்கலை, அது பல வேளாக பல்கி பெருகுது. அதோட அந்த அந்த நிலை வந்து கண்கொள்ளா காட்சியாக, காண கிடைக்காத காட்சியாக வந்து இன்னைக்கு தவத்தில் வந்து திருமுருகப் பெருமானும் அகத்திய பெருமானும் தேவகணங்கள் சித்தகணங்கள் எல்லாம் அந்த வேலு ஒரு நிலையில் நிற்க மாட்டுச்சு. அது வந்து அது ஆரவாரம் போடுது. ஒரு வேலு கோடான கோடி வேல்களாக பெருகுது. அதை எதாலையும் அதை அடக்க முடியல. தடைகளெல்லாம் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி அங்கங்கே கெட்டி வச்சிருக்கலாம், அத்து பிடுங்கி பேத்து பிடுங்கி போடுது. இன்றைக்கி அது தவக்காட்சியெல்லாம் வந்து தெரிஞ்சது. அது பூரா எண்ணிலடங்கா வேல்கள். அது அளவு எப்படி இருக்குன்னு தெரில. சூட்சமத்தில் காட்டப்பட்ட இல அது வந்து சிறு வேலாக தெரிஞ்சாலும் பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு வேலு. அவ்வளவு நிலைகள் இன்றைக்கி இங்கேருந்து பல்கி பெருகி போகுது. அந்த அம்மா கரெக்டாக சொல்லிருச்சு. இதுதான் சபை சிவசபை சீடர்களுக்கு சபையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அகத்திய பெருமான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வேறு ஆட்களுக்கு தெரியலான்னு ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச மட்டும் அது புரிதல் வந்து இருக்குது. பல பல விஷயங்களில் அதுக்கு விடையாக சொன்னீங்க. எல்லாமே உங்கள் உங்களோட எண்ண அலைகள் ஃபுல்லாக எதாவது எதிர்காலத்தை நோக்கி இறை சபையோடு அப்படியே இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. உங்கள் ஒவ்வொருடைய இதுவும் வந்து ஒவ்வொருவோட எண்ண அலைகளும் அப்படி இருக்கிறதுனால எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து அகத்திய பெருமான்கிட்ட என்ன கேள்விகள் கேட்க போறிய அனு.